உயிரினங்களின் பெயர்கள் Sea animals name. நண்டு கிராப், சுறா ஷார்க், திமிங்கலம் டால்பின், முதலை குரோக்கடைல், சொறி மீன் ஜெல்லிஃபிஷ், நட்சத்திர மீன் ஸ்டார்ஃபிஷ், கடற்குதிரை சீஹார்ஸ், தவளை ஃப்ராக், கடல் நாய் சீல், கடலாமை சீ டர்ட்டில், நீர்நாய் ஓட்டர், பேய் கணவாய் ஆக்டோபஸ், நத்தை ஸ்னெயில், கடற்பாம்பு சீ ஸ்னேக், பனிக்கடல் யானை வால்ரஸ், கடல் சிங்கம் சீ லயன், மூரை சீ அர்ச்சின், கடல் கொக்கு சீகல், இறால் ஷ்ரிம்ப், கணவாய் ஸ்குவிட், கடற்சாமந்தி சீ ஆனிமோன், நீலத்திமிங்கலம் ப்ளூவேல், முத்துச்சிப்பி ஒய்ஸ்டர், மீன் ஃபிஷ், சண்டை மீன் பீட்டா ஃபிஷ், தங்க மீன் கோல்டன் ஃபிஷ். பூச்சிகளின் பெயர்கள் இன்செக்ட்ஸ் நேம்.